சில பேரோட ஜாதகங்களில் காலதாமதமாகி வருடங்கள் கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு திருமணம் நடக்காமல் காலதாமதம் ஆகிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை தடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிறத நம்ம எப்படி சுலபமாக நம்ம ஜாதகத்தில் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, நவகிரகங்களும் 12 ராசிகளில் ஏதோ ஒரு இடங்களில் இருக்கும். இது பொதுவானது. இப்போ பாவமுனை தொடர்புகளில் 7ஆம் பாவம் 6ஆம் பாவம் எந்த கிரகம் வந்திருக்குதோ, இப்போ சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் பாவ புத்திநாதனாக இருக்கலாம், 7ஆம் பாவ புத்திநாதனாக இருக்கலாம். ஒரே கிரகமாக வந்திருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு திருமணம் காலதாமதம் ஆகும். திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய முன் வரக்கூடிய எந்த கிரகமும் எந்த நபரோ அவர்னாலேயே திருமணம் காலதாமதமாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே திசையே நடக்கிறப்ப அந்த 7 6ஓட புத்திநாதன் யாரோ அந்த கிரகத்தின் திசையே நடக்கிறப்ப பல வருடக்கணக்கில் திருமணம் வந்து காலதாமதமாலும் திருமணம் நடைபெறாமல் போகக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும்.